தலாக் தலாக் தலாக். இப்படி சொன்னாலே எல்லாம் முடிஞ்சிருமா? இந்த தலாக் சட்டம் பெண்களுக்கு எதிரானதா? உண்மையில் இஸ்லாமிய சட்டப்படி தலாக், அதாவது விவகாரத்து பண்ணுவது எப்படி என்பதை தான் இந்த குறும்படத்துல நீங்க பார்க்க போறீங்க.
என்னால இனி உன் கூட வாழ முடியாது. தலாக் தலாக் தலாக். இத்தொடி முடிச்சிக்கலாம். நாளைக்கே ஜமாத்ல இருந்து ஆள கூட்டிட்டு வாரேன். உங்க ரெண்டு பேருக்கும் இடையில பலமுறை சண்டை வந்து சமாதானப்படுத்தி விட்டோம். இப்ப விவாகரத்து பண்ணியே தீரணும்னு சொல்றீங்க.
இனி சேர்ந்தே வாழ முடியாதுன்னு முடிவு எடுத்திருக்கீங்க. தலாக்னு சொன்னோன எல்லாம் முடிஞ்சிராது. நீ 3 முறை தலாக் சொன்னாலும் 30 முறை தலாக் சொன்னாலும் அது ஒரு தலாக்காகவே கருதப்படும். இதுதான் உங்களுக்கு முதல் தலாக். இனி 3 மாதவிடாய் காலம் நீங்க காத்திருக்கணும். இதுக்கு இடையில நீங்க சேர்ந்து வாழ ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமா சேரலாம். உங்க மனைவி இங்கதான் இருக்கணும். அவங்கள வீட்டுல இருந்து வெளியேற்ற உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. மிக முக்கியமா நீங்க கொடுத்த மகர திருப்பி வாங்கக்கூடாது. 3 மாதவிடாய் காலத்துக்குள்ள நீங்க சேரலேனா பிரிஞ்சு போயிரலாம். நல்ல யோசிச்சு முடிவு எடுங்க. 3 மாசத்துக்குள்ள நீங்க சேராம அதுக்கு அப்புறம் சேரணும்னு நினைச்சீங்கன்னா மறுபடியும் மகர் கொடுத்து கல்யாணம் பண்ணிதான் சேர முடியும். சொன்னது எல்லாம் புரிஞ்சுதா?
புரிஞ்சுது. ஐயோ சரியான தலைவலியா இருக்கே, ஒரு டீ குடிச்சா நல்ல இருக்கும்.
டீ போட்டு வச்சிருக்கேன், வந்து குடிங்க.
பரவாயில்லையே, நம்ம மேல இன்னும் அவளுக்கு பாசம் இருக்கதான் செய்யுது. உங்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லுங்க.
தலாக் விட்டு ஒரு மாசம் ஆவுது. ஆனா இந்த ஒரு மாசத்துல நீ எனக்கு எவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன். நமக்குள்ள சண்டை வரதான் செய்யும். ஆனா அதுக்கு பிரிஞ்சு போறது தீர்வு கிடையாது. நீ எனக்காக எவ்ளோ தியாகம் பண்ணிருக்க. அப்படிருக்கும்போ நான் எப்படி உன்னை விட்டுட்டு போ முடியும்?
என்னாலையும் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது.
அப்ப நம்ம விட்டதிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஓ, ஆரம்பிக்கலாமே.
3 மாசத்துக்குள்ள இவங்க திரும்பி சேர்ந்துட்டாங்க. ஒருவேளை சேரலைனா அவங்க பிரிஞ்சு போயிடலாம், வேற திருமணம் பண்ணிக்கலாம். சரி, இப்ப சேர்ந்துட்டாங்க. இதுக்கு அப்புறம் பிரச்சனை வந்து ரெண்டாவது தலாக் விட்டாங்கன்னா முதல் தலாக்கின் போது எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி 3 மாதவிடாய் காலம் ஒரே வீட்டில தான் ரெண்டு பேரும் காத்திருக்கணும். ரெண்டாவது தலாக்கிற்கு பிறகு பிரிஞ்சு போகணும்னா போகலாம், சேர்ந்து வாழணும்னா வாழலாம். ஒருவேளை சேர்ந்து வாழுறாங்க, மறுபடியும் சண்டை வந்து பிரியணும்னு முடிவு பண்ணி மூன்றாவது முறையாக தலாக் விடுறாங்க.
இது உங்களுக்கு மூணாவது தலாக், நல்ல யோசிச்சு முடிவெடுங்க.
ஆமா, 3 மாதவிடாய் காலத்துக்குள்ள நீங்க சேராம அதுக்கு அப்புறம் சேரணும்னு நினைச்சீங்கன்னா உங்க மனைவி இன்னொரு திருமணம் செய்து அவரை விவாகரத்து பண்ணிட்டு அப்புறம்தான் உங்களை திருமணம் செய்ய முடியும். அதனால நல்ல யோசிச்சு முடிவெடுங்க.
யோசிச்சுதான் முடிவெடுத்திருக்கேன்.
முதல் இரண்டு தலாக்கிற்கு பிறகு இத்தா காலத்துக்குள்ள சேராம அதன் பிறகு சேரணும்னா அவங்க திருமணம் செய்து சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் மூன்றாவது தலாக்கின் போது அப்படி செய்ய முடியாது. அந்த பெண் வேற திருமணம் செய்து தலாக் விட்ட பிறகுதான் முதல் கணவனை திருமணம் செய்ய முடியும். ஆனா பெரும்பாலும் இப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. ஆண்கள் ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு முடிவெடுத்து தலாக் விட்டாலும் திரும்ப சேர்ந்து கொள்ளும் வாய்ப்பை இறைவன் இந்த சட்டத்தின் மூலம் கொடுக்குறான். அது மட்டுமில்லாம தலாக் விட்டு காத்திருக்கும் காலத்தில் மனைவியை தமது வீட்டிலிருந்து வெளியேற்றக்கூடாது. இன்னும் அவளுக்கு கோடிக்கணக்கில் அந்த ஆண் மகர் கொடுத்தாலும் விவாகரத்து செய்தபின் அதை திரும்பி பெறக்கூடாது. இப்படி பெண்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் விதமாக தான் இந்த தலாக் சட்டம் அமைந்துள்ளது. இன்னும் தலாக்கின் போது காத்திருப்பு காலம் மாறுபடும். மாதவிடாய் ஏற்படும் பெண்களுக்கு 3 மாதவிடாய் காலம், கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவிக்கும் வரை, மாதவிடாய் நின்றவர்களுக்கு 3 மாத காலம். ஆண்களுக்கு எப்படி தலாக் விட உரிமை இருக்குதோ அதே மாதிரி பெண்களுக்கும் தன்னுடைய கணவனை விவாகரத்து செய்ய உரிமை உண்டு. அதற்கு பெயருதான் குலா. ஆனா தலாக்கை போன்றில்லாமல் அதனுடைய சட்டங்கள் மாறுபடும். தன்னுடைய வாழ்க்கை துணை தனக்கு துரோகம் பண்ணும்போது அல்லது தவறான பழக்கத்தில் ஈடுபடும்போது, தன்னுடைய வாழ்க்கையே ஆபத்தில் இருக்கும்போது, இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்காக இனி இவங்க கூட வாழவே முடியாதுன்னு நினைக்கும்போது அவங்கள விட்டு பிரிவதற்காக தான் இந்த சட்டத்தை இறைவன் தந்துள்ளான். ஆனா இன்று பல பேர் ஒண்ணுமில்லாத விஷயத்திற்காக விவாகரத்து செய்றதை பார்க்கிறோம். இதுபோன்று இல்லாமல் நியாயமான காரணம் இருந்தால் மட்டுமே விவாகரத்து செய்து கொள்ளுங்கள்.